அரசமைப்பு சட்டப்படி எல்லோரும் சமம். சமூகத்தில் அந்த சமத்துவம் காண முடிகிறதா? ஆணும் பெண்ணும் சமம் என்கிற நிலை இருக்கிறதா? சாதிகள் அற்ற சமத்துவம் நிலவுகிறதா? வர்ணங்கள் அற்ற சமத்துவம் நிலவுகிறதா? அரசமைப்பு சட்டம் சமத்துவத்தை பேசுகிறது. எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது சமத்துவம் இங்கே வந்து அரசமைப்பு சட்டத்தின்படி. எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது சாதி ஒழிந்து அரசமைப்பு சட்டத்தின்படி. ஆகவே அரசமைப்பு சட்டம் முழுமையாக இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை என்கிற நிலையிலும் அந்த சட்டம் இருப்பதால் தான் கடந்த கால சமூக ஒழுங்கு சீர்குலைந்து வருகிறது என்கிற ஆத்திரம் சனாதன சக்திகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சட்டம்தான் சமூக நீதியை பேசுகிறது, இந்த சட்டம்தான் சமத்துவத்தை பேசுகிறது, இந்த சட்டம்தான் மதச்சார்பின்மையை பேசுகிறது, இந்த சட்டம்தான் சமதர்மத்தை பேசுகிறது, இந்த சட்டம்தான் நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை பேசுகிறது. இதற்கெல்லாம் நேர் எதிரானது சனாதன தர்மம். சகோதரத்துவத்திற்கு எதிரானது சனாதன தர்மம். திருநீறு பூசுறது இல்ல சனாதன தர்மம், பொட்டு வைக்கிறது இல்ல சனாதன தர்மம். அதுவெல்லாம் நாமே உருவாக்கி கொண்ட சடங்குகள். சடங்குகள் வேறு, சனாதன தர்மத்தின் தத்துவம் வேறு. சனாதன தர்மம் என்பது சகோதரத்துவத்தை மறுப்பது. சனாதன தர்மம் என்பது சமத்துவத்தை மறுப்பது. சனாதன தர்மம் என்பது சுதந்திரத்தை, லிபர்ட்டி, சுதந்திரத்தை மறுப்பது. சனாதன தர்மம் என்பது சமூக, அரசியல், பொருளாதார தளங்களில் தரப்படுகிற நீதியை மறுப்பது. நீதியை மறுப்பது அதுதான் சனாதன தர்மம். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்பது நிலையானது என்று வலியுறுத்துவதுதான் சனாதன தர்மம். அந்த சனாதன தர்மத்தை முழுமையாக அடித்து நொறுக்கக்கூடிய கோட்பாட்டை கொண்டதுதான் அரசமைப்பு சட்டம். புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டம் அதுதான் பிரியாம்பிள், அதுதான் முகப்புரை. அந்த பத்து வரிதான் அம்பேத்கரியம். இதை விரித்து எழுதினால் அதுதான் அம்பேத்கரிசம். நீதி என்றால் என்ன, சுதந்திரம் என்றால் என்ன, சமத்துவம் என்றால் என்ன, சகோதரத்துவம் என்றால் என்ன, மதச்சார்பின்மை என்றால் என்ன, சமதர்மம் என்றால் என்ன, ஜனநாயகம் என்றால் என்ன என்பதை தனித்தனியே விவரித்து விரித்து எழுதினால் அதுதான் அம்பேத்கரிசம். அதுதான் கோட்பாடு.
அம்பேத்கர் தலித் தலித் அரசியல் ஒரு கோட்பாடாகிவிட முடியுமா என்று கருதுகிறார்கள். இல்லை, காலம் காலமாக வஞ்சிக்கப்பட்டவர்களுக்காக போராடுகிற ஒரு போராளி அவர், அவ்வளவுதான். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கான தத்துவத்தை வழங்கியிருக்கிறார். அந்த தத்துவம் தான் பிரியாம்பிள், இந்த கோட்பாடு தான் பிரியாம்பிள், அதுதான் முகப்புரை. முன்னுரை சொல்றோம்ல, அதுதான் பிரியாம்பிள். கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற முன்னுரை தான் பிரியாம்பிள். அரசமைப்பு சட்டத்திற்கு என்ன ஆபத்து, இதை புரிந்து கொள்வதற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியதே ஒரு பெரிய சவால். இதுவே ஒரு பெரிய சேலஞ்ச். என்ன மேல மேம்போக்கா பார்த்தா அண்ணன் இங்க முத்தரசன் அவர்கள் சொன்னார், அரசமைப்பு சட்டத்தை தொட்டு கும்பிடுறார் மோடி, அவர் எப்படி அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருப்பார்? அப்போ நீங்க சொல்றதெல்லாம் பொய் தானே அப்படின்னு தோன்றும். அதுக்கு விளக்கமும் சொன்னார். எப்பேற்பட்ட நடிகர் நரேந்திர மோடி, நடிகர் திலகம்ங்கிற பட்டமே கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். நடிகர் திலகங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள கொடுத்தது, அவர் இன்டர்நேஷனல் நடிகர். தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் சினிமாவுக்கு சிவாஜி கணேசன் கொடுத்தது. பாவம் சிவாஜி கணேசன், அவருக்கு கிடைச்ச ஒரு சின்ன பட்டம் அது. இவரை அடிக்கிறதுக்கு இப்ப ஆளே கிடையாது இந்திய உலக அளவுல. அவருக்கு வேற ஏதாவது பட்டம் நீங்க கண்டுபிடிச்சு கொடுங்க. எம்ஜிஆருக்கு தான் கலைஞர் ஒரு பட்டம் கொடுத்தார். அப்போ அது ஒரு தகவலுக்காக சொல்றேன், தப்பா எடுத்துக்கூடாது. அது பொருத்தமா இருக்குமான்னு யோசிக்கணும், அதுக்காக சொல்றேன். அது அவங்க அரசியலுக்காக சொன்னது, அது இந்த காலத்துல அது பொருத்த அது சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். உலக மகா எத்தர் திலகம் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாரு. எல்லாத்தையும் ஏய்க்கிறது, அது அவருக்கு அவங்க அரசியலுக்காக கொடுத்தது. ஆனா இவர் எல்லோரையும், இந்துக்களையும் ஏய்க்கிறார், கிறிஸ்தவர்களையும் ஏய்க்கிறார், முஸ்லீம்களையும் ஏய்க்கிறார், தன்னுடைய கட்சிக்காரர்களை கூட ஏய்க்கிறார், பிஜேபிக்காரங்களையும். இவர் மாதிரி ஒரு அரசியல் தலைவர் இந்தியாவில் இனி எவரும் பிறக்க முடியாது. அதுல ஒரு நடிப்புல ஒண்ணுதான் அம்பேத்கர் காலை தொட்டு வணங்குவது, அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்குவது.
அதை எப்படி நாம நம்ப முடியும்? இந்த பதிப்புரையில தோழர் ரவிக்குமார் ஒன்றை சொல்லியிருக்கிறார், ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு அது. எப்படி இந்த சட்டத்தை அவர்கள் செயலிழக்க வைக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்கிறார். ஒரு பாயிண்ட் வந்து சட்டத்தை இவர்கள் நேரடியாக எதிர்க்கவில்லை. இந்த அரசமைப்பு சட்டம் எங்களுக்கு எதிரானது என்று நேரடியாக இவர்கள் சொல்லவில்லை, சொல்ல மாட்டார்கள். வேறு எப்படி இதை செய்கிறார்கள்? ரெண்டு வகையில செய்யறாங்க, மூணு வகையில செய்யறாங்கன்னு சொல்றாங்க. ஒண்ணு, ரெண்டு வகையில. ஒண்ணு அமெண்ட்மெண்ட்ஸ், அதாவது அரசமைப்பு சட்டத்தில் நிறைய திருத்தங்களை கொண்டு வர்றாங்க. அதன் மூலமா சட்டத்தினுடைய வலிமையை நீர்த்து போக செய்தல், diluting the constitution through amendments. இப்ப த்ரீ செவன்டி வந்து ரிப்பீல் பண்றாங்க. இது அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்கிற ஒரு வேலை. இது ஜம்மு காஷ்மீர், அதுக்கு இருந்த சிறப்பு தகுதி, அதை உடைச்சி யூனியன் பிரதேசங்களா கொண்டு வந்தாங்க. சிஏஏன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, இது அமெண்ட்மெண்ட்ஸ். அந்த சட்டம் இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. வேற மதங்களை சார்ந்தவர்கள்லாம் இந்தியாவுக்குள்ள வந்தா உங்களுக்கு குடியுரிமை தருவோம், இஸ்லாமியர்களுக்கு தரமாட்டோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த மாதிரி ஏராளமான அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. இப்ப இடபிள்யூஎஸ் ஒண்ணு கொண்டு வந்தாங்க, அது சோசியல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானது. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு இடஒதுக்கீடு, பொருளாதார அளவுகோல் கூடாது அப்படிங்கிறது ஏற்கனவே விவாதிக்கப்பட்டு எல்லோராலும் ஒப்புக்கட்டப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று, எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று. ஆனா இவங்க அந்த அளவுகோலை கொண்டு வராங்க. இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. Socially educationally backward classes, அவங்களுக்கு தான் அந்த இடஒதுக்கீடு பொருந்தும். இதுதான் கான்ஸ்டிடியூஷன்லேயே இருக்கு. சோசியலி எஜுகேஷனலினா சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கிய சமூக பிரிவினர். அது யாரு? Backward classes. யாரெல்லாம் பேக்வர்ட் கிளாஸஸ்? எஸ்சியும் பேக்வர்ட் கிளாஸ் தான், ஏன்னா சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட். ஓபிசியும் பேக்வர்ட் கிளாஸ் தான், எஸ்டியும் பேக்வர்ட் கிளாஸ் தான். இதுல எஸ்சி எஸ்டியை தனித்து பிரித்து சொல்லுவதற்காகத்தான் மற்றவங்களை ஓபிசின்னு சொல்றாங்க. Other backward classes. Originally backward classes யாருன்னா schedule caste, schedule tribes. Other backward கிளாஸஸ்னா except SC ST அப்படின்னு அர்த்தம். அப்ப எஸ்சி எஸ்டினாலும் பேக்வர்ட் கிளாஸ் தான் அர்த்தம். அதனால தான் மற்றவங்களை ஓபிசின்னு சொல்றாங்க. இவர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு தருவது சமூக ரீதியாக யார் பின்தங்கியவர்கள்? சாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்டவர்கள். நீ இந்த வேலை செய்யக்கூடாது, இந்த தொழிலை செய்யக்கூடாது, இந்த வருமானத்தை நீ பெறக்கூடாது, உனக்கு வருமான வரம்பு என்பதே கிடையாது, உ-, உன்னுடைய உழைப்புக்கு ஊதியம்ங்கிற நிர்ணயமே கிடையாது, நீ இந்த உடை உடுத்தக்கூடாது, இந்த நகை நனி அணியக்கூடாது, இந்த உண்ண உண உணவை உண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் சோசியலி டிப்ரெஸ்ட், சப்ரஸ்ட், அதனால பேக்வேர்ட். எஜுகேஷனலி கல்வி மறுக்கப்பட்டதனால்தான் இவன் எந்த வளர்ச்சியும் அடையாமல் இருக்கிறான். கல்வி மறுக்கப்பட்டது யார் யாரு? எஸ்சி எஸ்டி மட்டும் இல்லை, ஆண்ட பரம்பரையும் கல்வி மறுக்கப்பட்டவர்கள் தான். நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அன்பு சகோதரர்களும் கல்வி மறுக்கப்பட்டவர்கள் தான். பெண்கள் அனைவருமே கல்வி மறுக்கப்பட்டவர்கள் தான். அப்போ எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸஸ் இவர்களுக்கு இடஒதுக்கீடு பொருந்தும். அதுதான் சோசியல் ஜஸ்டிஸ். ஆனா மோடி அரசு நீ என்ன வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லுவ, ஃபார்வர்ட் கம்யூனிட்டி மட்டும் பயன்பெறக்கூடிய வகையிலே இடஒதுக்கீட்டை நாங்கள் கொண்டு வருவோம் என்று கொண்டு வந்து சட்டத்தை திருத்தினார்கள், சட்டம் கொண்டு வந்தார்கள். இதுதான் அமெண்ட்மெண்ட்ஸ். அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்கிறார்கள். இன்னொன்னு என்னன்னா, த்ரூ ஜுடிஷியரி, நீதிமன்றங்களின் மூலமாக அரசமைப்பு சட்டத்திற்கு தவறான இன்டர்பிரேஷன்ஸ், அதாவது அரசமைப்பு சட்டங்கிறது ஒரு பெரிய சமுத்திரம், கடல். அதுல ஒவ்வொருத்தரும் உள்ள நுழைஞ்சு ஒவ்வொரு விளக்கத்தை சொல்ல முடியும், ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு விளக்கத்தை விவரத்தை சொல்ல முடியும். அப்படி பார்க்கிற போது இவர்களுக்கு தேவையான நீதிபதிகளை கொண்டு வந்து அங்கே அமர வைத்து அவர்கள் இவர்கள் விரும்புவதைப் போல புதிய விளக்கங்களை தந்து அரசமைப்பு சட்டத்தின் தன்மையை, அதனுடைய தொலைநோக்கு பார்வையை நீர்த்து போக செய்கிறார்கள். இதுவும் ஒரு ஆபத்து. நேரடியா அரசமைப்பு சட்டத்தை தூக்கி போடுன்னு சொல்றவன் இருக்கிறான் பிஜேபியில. கர்நாடகாவில் ஒருத்தன் பேசினான், ஒரு எம்பிஏ பேசினான், நாங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா இந்த கான்ஸ்டிடியூஷனை தூக்கி எறிவோம் அப்படின்னு சொன்னான். காசியில ஒரு குழு அறிவிச்சது, சங்கராச்சாரியார் பெயரில் ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அறிவித்தது, அடுத்த முறையும் மோடிதான் பிரதமராவார், அவர் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் எழுதியிருக்கிற அரசமைப்பு சட்டம் தான் நடைமுறைக்கு வரும். அவங்க ஒரு அரசமைப்பு சட்டத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. ஒரு டிராஃப்டிங் கமிட்டி போட்டு அந்த கமிட்டியில உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகளை எல்லாம் இணைத்து அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் புதுசா உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த கான்ஸ்டிடியூஷன் நடைமுறைக்கு வந்தால் டெல்லி தலைநகரமாக இருக்காது, காசி தான் தலைநகரமாக இருக்கும். இந்த தேசிய கொடி இருக்காது, ஸ்வஸ்திக் பொறிக்கப்பட்ட காவி கொடி தான் இந்தியாவின் தேசிய கொடியாக இருக்கும். இன்றைக்கு இருக்கிற டெமோக்ராட்டிக் சிஸ்டம் இருக்காது, வர்ணாசிரம தர்ம முறைதான் இருக்கும்.
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அந்நிய நாட்டை சார்ந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள், அதனால் அவர்கள் இங்கே வாழலாம், ஓட்டு போட உரிமை கிடையாது. இதையெல்லாம் அவர்கள் சட்டத்திலே கொண்டு வந்து அதை அறிவித்து பிரகடனமும் செய்தார்கள். ஆகவே ஆர் எஸ் எஸ் அமைப்பு மட்டுமல்ல, அதனுடைய சங் பரிவார அமைப்புகள் அனைத்துமே ஒரே நோக்கத்தோடு செயல்படுகிறது, செயல்படுகின்றன. அந்த ஒரே நோக்கம் கான்ஸ்டிடியூஷனை நீர்த்து போக செய்தல் அல்லது தூக்கி எறிதல். ஏன் அப்படின்னா, அதுல ரொம்ப சுருக்கமா நிறைய விவரித்து சொல்ல வேண்டாம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். அந்த பிரியாம்பிள் சொல்லப்பட்ட இந்த எல்லா விவரங்களையும் விட இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் பிரியாம்பிளிலே ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அவர் இணைத்த மிக முக்கியமான இரண்டு சொற்கள். மிசா விசா என்று நாம் அதை கடுமையாக விமர்சிக்கிறோம், அது வேறு விஷயம். மிசா காலத்து கொடுமைகள் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாயின. அதனால் அந்த அம்மையார் ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்பட்ட வரலாறு ஒரு புறம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்திலும் அவர் செய்த பல நன்மைகளும், இருபது அம்ச திட்டம் பலராலும் வரவேற்கப்பட்ட திட்டங்கள். இந்த மிசா காலத்துல மிசா காலத்துல இருபது அம்ச திட்டம், டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம், அது சாதாரண மக்கள் அனைவருமே வரவேற்று பாராட்டியது உண்டு. அரசியல் தலைவர்கள் எல்லாம் வேட்டையாடப்பட்டார்கள், சூர அவர்களுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் சிறை வைக்கப்பட்டார்கள், கொடுமையான வதைக்குள்ளாக்கப்பட்டார்கள் என்கிற விமர்சனம் உண்டு. ஆனால் ஆட்சி நிர்வாகத்தில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து இருபது அம்ச திட்டங்களை நடைமுறைப்படுத்தினார் என்கிற பாராட்டும் அவருக்கு உண்டு. அதிலே யாரும் கவனிக்கப்படாத ஒன்று, யாரும் சுட்டிக்காட்டாத ஒன்றை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டி வருகிறோம். அது என்னவென்றால், அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையிலே அவர் திருத்தம் கொண்டு வந்து இணைத்த மிக முக்கியமான சொற்கள் மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள், ஒன்று சோசலிஸ்ட், இன்னொன்று செக்யூலரிசம். ஏற்கனவே அந்த கான்ஸ்டிடியூஷன் செக்யூலரிசம் தான். ஏன் எப்படி அது செக்யூலரிசம்னா, அரசாங்கம் என்று ஒன்று இருந்தால் அந்த அரசாங்கத்திற்கு அரச மதம் என்று ஒன்று இருக்க வேண்டும் என்பது உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து நாடுகளிலும் பின்பற்றப்பட்டு வருகிற நடைமுறை. இலங்கையிலே அரச மதம் புத்த மதம், பாகிஸ்தானிலே அரச மதம் இஸ்லாம் மதம், சீனாவிலே அரச மதம் பௌத்த மதம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா நாடுகளிலும் ஸ்டேட் ரிலீஜியன் உண்டு. இந்தியாவில் மட்டும் ஸ்டேட் ரிலீஜியன் இல்லை.
இதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் முழு பொறுப்பு, முழு காரணம். லாஜிக் படி பார்த்தால் ஏன் இந்தியாவுக்கு மட்டும் மதம் இருக்கக்கூடாது? சரியான கேள்வி. அப்படி என்றால் ஏன் இந்தியாவில் இந்து மதத்தை அரச மதமாக அறிவிக்க கூடாது? சரி, பாகிஸ்தானிலே முஸ்லாம் மதம் அரச மதம் என்றால், இலங்கையிலே பௌத்த மதம் அரச மதம் என்றால், சீனாவிலே பௌத்தம் அரச மதம் என்றால், இந்தியாவிலே ஏன் இந்து மதம் அரச மதமாக இருக்கக்கூடாது? இருக்கலாம், இருக்க வேண்டும். உலக நாடுகள் முழுவதும் இருக்கிற போது இருப்பதில் என்ன தவறு? இது பொத்தாம் பொதுவாக மேலோட்டமாக பார்த்தால் சரி என்று தோன்றும். ஆனால் உலகத்திலேயே ஒரு அரச ஒரு அரசமைப்பு சட்டம் அரச மதம் இல்லாமல் இயற்றப்பட்டது என்றால் அதற்கு முழு பொறுப்பு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான். இந்தியாவிலே எந்த மதத்தை அரச மதமாக கொண்டு வர முடியும்? பெரும்பான்மையாக சொல்லப்படுகிற இந்து மதம். உள்ளபடியே இந்து மதம் என்ற ஒன்று கிடையாது இங்கே. அப்படி ஒரு ஒற்றைத்தன்மை கொண்ட ஒரு மதமாக இந்து மதம் இல்லை. இஸ்லாம் என்பதற்கு ஒரு நிறுவனர் இருக்கிறார், அதற்கு ஒரு வேத நூல் இருக்கிறது, அதற்கு ஒரு ஒற்றை வடிவத்தன்மை இருக்கிறது. கிறிஸ்தவத்திற்கு அப்படி இருக்கிறது. யார் அது ஃபவுண்டர் சொல்ல முடியும்? அதற்கு என்ன வேத நூல் சொல்ல முடியும்? ஆனால் இந்து மதம் என்ற ஒரு மதம் இங்கே ஒரு ஃபவுண்டர், ஒரு உருவாக்கியவர், அதை நிறுவியவர் என்று யாரும் இல்லை. சைவம் இருந்தது, வைணவம் இருந்தது, அல்லது இன்றைக்கும் இருக்கிறது. சைவம் இருக்கிறது, வைணவம் இருக்கிறது. பௌத்தத்திற்கு ஃபவுண்டர் உண்டு, பகவான் புத்தர். சமணத்திற்கு உண்டு மகாவீரர். அதற்கெல்லாம் தனியே வேத நூல்கள் இருக்கின்றன. சீக்கியத்திற்கு உண்டு, அதற்கு வேத நூல்கள் இருக்கின்றன. இந்து மதம் என்று ஒன்று இல்லை, ஒரு வடிவமா இல்லை, ஒற்றை தன்மையோடு இல்லை, ஒரு நிறுவனர் இல்லை, அதற்கு ஒரு வேத நூல், பொதுவான நூல் இல்லை. சரி, அப்படியே இல்லை என்றாலும் பரவாயில்லை. ஆதிசங்கரர் காலத்திலே ஆறு மதங்களை ஒன்று சேர்த்து இதுவெல்லாம் இந்து மதம் என்று நாம் அழைக்கலாம் என்று சொல்வதை ஒப்புக்கொண்டால் கூட, ஷண் மதங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சைவம், வைணவம், காணபத்தியம், கணபதியை கும்பிடுற காணபத்தியம், சக்தியை கும்பிடுகிற சாக்தம், சூரியனை கும்பிடுகிற சௌரம், இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்து மதம். அப்படி இந்து மதத்தை இங்கே நிலைநாட்டினால், அரச மதமாக அறிவித்தால், இந்த மதங்களில் பின்பற்றப்படக்கூடிய சாதிய பாகுபாடுகள், பாலின பாகுபாடுகள் அரசால் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக மாறிவிடும். இந்த மதத்தில் இது நடைமுறையில் இருக்கு. உலகத்தில் எந்த மதத்திலும் இது கிடையாது. சமத்துவமின்மை என்பது எந்த மதத்திலும் கிடையாது. பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்பது எந்த மதத்திலும் கிடையாது. கிறிஸ்தவமா சகோதரத்துவத்தை பேசுகிறது. டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்றுதான் அட்ரஸ் பண்ணுவாங்க. சகோதரத்துவத்தை பேசுகிறது. இஸ்லாமா பாய், பாய்னா சகோதரன் அர்த்தம், சகோதரத்துவத்தை பேசுகிறது. பௌத்தம் சமணம் எல்லாம் சகோதரத்துவத்தை பேசுகிறது, அன்பை போதிக்கிறது. ஆனால் இங்கு இந்து மதம் மட்டும் சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொள்வதே இல்லை. பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வை போதிக்கிறது, வர்ண பாகுபாடுகளை போதிக்கிறது. இந்த மதத்தை எப்படி அரச மதமாக வைக்க முடியும்? ஆகவே அரச மதமாக வைக்கவில்லை. எனவே கான்ஸ்டிடியூஷன் இயல்பாகவே மதசார்பின்மையை கொண்டிருக்கிறது.